வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் பார்க்குற பன்னீர் ரோஜா எல்லோருமே விரும்பி வளர்க்கக்கூடியது. இப்போ எல்லா நர்சரிகள்லேயும் கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கி வளர்த்து அதுலேருந்தே நீங்கள் பதியம் போட்டு பல செடிகளை உருவாக்கிக்கலாம். அப்படித்தாங்க நானும் ஒரு நான்கு ஐந்து செடிகள் பதியம் போட்டு வளர்த்துட்ருக்கேன். தொடர்ந்து பூக்கக்கூடியதாக இருக்குது. இது கூட பதியம் போட்ட செடி தான் பாருங்கள். நல்ல ஒரு அழகான வேகமான வளர்ச்சி இருக்கும். மற்ற ரோஜாக்களை விட நமக்கு வேகமான வளர்ச்சி இருக்கும். கட் பண்ணிவிட்டு பூக்களை கட் பண்ண பிறகு இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக கற்றாழை வச்சுருங்க அல்லது சாஃப் வச்சுருங்க. அப்படி வைக்கும் பொழுது நல்ல ஒரு வேகமான துளிர்கள் நமக்கு வரும். கட் பண்ணலன்னா நமக்கு வளர்ந்துக்கிட்டே தாங்க போகும். இப்போ நிறைய இடத்துல நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பூக்க பூக்க நம்ம கட் பண்ணினோம். இப்படி நீளமான கிளை வந்து மொட்டு வச்சிருச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க செடிகளுக்கு நல்லா கட் பண்ணி விடுங்க. ஒரு நான்கு இலைகளுக்கு கீழே வந்து கட் பண்ணுங்க. அதன் பிறகு கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம், என்பிகே கொடுக்கலாம், எப்சம் சால்ட் கொடுக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு அழகான பூக்கள் நமக்கு கிடச்சிரும். பூக்கள் பூக்கலைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் கட் பண்ணி விட்டு உரம் கொடுத்தா கண்டிப்பாக பூத்துருங்க. Thank you for வாட்சிங்.